அக்கா, என்னக்கா இது, யாருமே வந்து போவாங்களே தெரியுமா? அப்படியே எல்லா பூவும் கூடையிலே இருக்கு. வெயில் காலன்றதுனால பூவெல்லாம் வேற சீக்கிரமா வாடி போயிடுதுக்கா. ஆமா தங்கச்சி, என்கிட்ட கூட யாருமே வந்து பூ வாங்கல தெரியுமா? பூவெல்லாம் வாடி போகுது. ஆமாக்கா, என்ன பண்ண போறோன்னே தெரியல. அப்படின்னா இன்னைக்கும் நம்ம பசியோடே தூங்க வேண்டியதானா? இல்லை இந்த வெயில் காலம் முடிகிற வரைக்கும் பசி பட்னியோடு தான் இருக்க போறோமான்னு தெரியலையே. நீ என்னவோ இதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்க, ஆனால் நான் வீட்டு ரெண்ட்டை கொடுக்கறத பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே வீடு வாடகை கொடுத்து 2 மாதம் ஆகுது. அந்த வீட்டு ஓனர் வந்து நம்மளை என்ன பண்ண போறானே தெரியல. அப்படி அந்த ரெண்டு அக்கா தங்கச்சியும் பேசிக்கிட்டே பயந்துக்கிட்டே வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்தாங்க. அக்கா, நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் லேட்டாவே போலாம்க்கா. இப்போ போனோன்னா அந்த வீட்டு ஓனர் நமக்காக காத்துக்கிட்டே இருப்பான். ஆமாம், லேட்டாகவே போகலாம். ஆனால் எவ்வளோ நாளுக்கு நம்ம அவனுக்கு பயந்துக்கிட்டே வீட்டுக்கு லேட்டாக போக போகிறோன்னு தெரியலையே. நம்ம எவ்வளோ நாள் தான் இப்படி இருக்க போகிறோம்? வீடு வாடகை கொடுக்குற வரைக்கும் அவன் நம்மள விட மாட்டான். இந்த தடவை கொஞ்சம் அவகாசம் கேட்கலாம். அவன் ஒத்துப்பான்னு நினைக்கிறியாக்கா? கேட்டால் தானே தெரியும். ஹர்ஷினி, முதல்ல போய் அவர்கிட்ட கேட்போம் அப்படின்னுட்டு அந்த ரெண்டு அக்கா தங்கச்சியும் வீட்டுக்கு நடந்து போனாங்க. பார்த்தா அவங்க வீட்டு வாசல்ல அவங்க நினைச்ச மாதிரியே வீட்டோட ஓனர் இவங்களுக்காக உட்காந்துக்கிட்டு இருந்தான். இவங்கள பார்த்ததும் ஓனர் அவங்க கிட்ட,
என்ன அதிசயம், தினமும் நான் வந்து இங்க காத்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் வருவீங்க. இப்ப என்ன சீக்கிரம்?
அப்படி இல்லை சார்.
இங்க பாருங்கம்மா, நல்லா இருக்கு நீங்க சொல்ற பதில, சொல்ல வந்த பதில் எல்லாம். தினமும் வீடு வாடகைக்காக நான் இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருப்பேன். நான் வரேன்னு தெரிஞ்சுக்கிட்டே வரமாட்டீங்க. போனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வரீங்க. நல்லா இருக்கு நீங்க பண்ணது. இது வரைக்கும் நீங்க பண்ணதே போதும். முதல்ல வீட்டை காலி பண்ணுங்கம்மா, காலி பண்ணுங்க.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க ஐயா. திடீர்னு காலி பண்ண சொன்னா நாங்க எங்க போவோம் சொல்லுங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. நீங்க எங்க போனா எனக்கு என்ன வந்தது? நான் இன்னொருத்தருக்கு இந்த வீடை நான் கொடுத்துட்டேன். ராத்திரியோட ராத்திரியா முதல்ல கிளம்புற வழியை பாருங்க. போங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
அப்படின்னு சொன்னாரு அந்த ஓனர். எப்படியாவது இவங்களை வீட்டை விட்டு திறந்தோன்னு உறுதியா இருந்தாரு. அந்த அக்கா தங்கச்சிங்க எவ்வளவோ அவர்கிட்ட கெஞ்சி பார்த்தாங்க. என்னதான் அவங்க கெஞ்சினாலும் அவர் எதுவும் சொல்லாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம வீட்டு வாசல்ல உட்காந்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, இப்ப என்னக்கா பண்ண போறோம்? இருந்த வீடும் போச்சே. கவலைப்படாத, ஏதாவது பண்ணுவோம். என்ன பண்றது? வீட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு வந்து எங்கேயாவது இடம் இருந்தா ரோட்லேயே படுத்துக்க வேண்டியதான். அப்படி அந்த ரெண்டு அக்கா தங்கச்சியும் வீட்டில் இருக்க சாமான் எல்லாம் பேக் பண்ணிட்டு கூடையில் இருக்க பூவை எடுத்துக்கிட்டு ரோட்ல ஏதாவது தங்குறதுக்கு இடம் இருக்கா அப்படின்னுட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குதுக்கா, என்னால் இனிமேல் முடியாது அப்படின்னு ஹர்ஷினி அங்கேயே உட்காந்துட்டா. அதை பார்த்த வெண்ணிலா, ஆமா ஹர்ஷினி, என்னாலையும் இதுக்கு மேலே நடக்க முடியாது, எனக்கு கொஞ்சம் கூட தெம்பே இல்லாத மாதிரி இருக்கு அப்படின்னு அந்த அக்கா தங்கச்சிங்க ரோட்ல உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க எதிர்க்க பாழடைஞ்ச வீடு ஒன்று தெரிஞ்சுது. அப்ப ஹர்ஷினி, அக்கா அக்கா அங்க பாரு, ஏதோ பாழடைஞ்ச வீடு மாதிரி தெரியுது பாருக்கா. ஆ ஆமா ஆமா, அங்க இருக்கல. ஆனா இந்த வீடை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாம் இதுல பேய் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆமா ஆமா, பேய் இருக்கு. பேய்கிட்டே நம்ம நிலைமைய சொன்னோன்னா அதுவே பாவப்பட்டு நம்மள விட்டுடும்க்கா அப்படின்னு ஹர்ஷினி சொன்னதும் வெண்ணிலா சிரிச்சுட்டு, ஆமா இறக்கம் இல்லாத இந்த மனுஷங்களுக்கு இந்த பேயே எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னுட்டு அந்த அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் பாழடைஞ்ச வீட்டிலே தங்கிக்கலான்னு போனாங்க. வீடு முழுக்க ஒரே குப்பையா இருந்தது. உடனே அதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு அன்னைக்கு ராத்திரி எப்படியோ இருக்கிறத சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேயே தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. ஹர்ஷினி, அக்கா நம்ம இந்த பூ வியாபாரத்தை தவிர வேற ஏதாவது ஒரு வியாபாரம் கூட பண்ணலான்னு தோணுது. வெயில் காலத்துல இந்த பூ வியாபாரம் போகவே மாட்டேங்குதுக்கா, பாரு லாபமே வரல. நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான் ஹர்ஷினி. நம்மளே இந்த பூவை காட்டுல இருந்து ரொம்ப தூரம் நடந்து போய் பறிச்சுட்டு வரோம். இதுல ஒரு முதலீடும் இல்லை. நீ சொல்ற மாதிரி வியாபாரம் ஆரம்பிக்கணும்னா காசு தேவைப்படுமே, முதலீடு போடணும்ல அப்படின்னுட்டு வெண்ணிலா சொன்னோன்னு ஹர்ஷினியும் ஆமா முதலீடு போட காசு இல்லை, இந்த வியாபாரத்தையே பார்ப்போன்னு காலையில எந்திரிச்சு காட்டுக்கு போய் பூ எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்து மார்க்கெட்ல தான் விற்கிறதுக்கு போனாங்க. ஆனா அன்னைக்கு கூட சரியான வியாபாரம் நடக்கல. எதுவுமே காசு வரல, லாபம் வரல. வீட்டுக்கு வந்ததும் அவங்க, அக்கா இன்னைக்கும் பசியோட தூங்க வேண்டியதா, நேத்தியாவது இட்லி கிடைச்சது எங்கேயாவது, அது கூட இல்லை, எதுக்குக்கா நமக்கு இவ்வளோ கஷ்டம்? இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்த கடவுளுக்கு நமக்கு சந்தோஷத்தையும் கொடுக்க தெரியும், அதை புரிஞ்சுக்கோ. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை பாட்டுக்கு இருப்போம், நல்ல காலம் வரும்னுட்டு நம்பிக்கையோடு இருப்போம் அப்படின்னு இந்த அக்கா தங்கச்சியும் பேசிக்கிட்டு இருந்ததா அந்த வீட்டில் இருந்த ஒரு மாய ஏசி ஒன்று கேட்டுட்டு இருந்தது. இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் சில்லுன்னு அவங்க மேலே காத்த வீசுச்சு அந்த ஏசி. அப்ப ஹர்ஷினி, அக்கா என்னக்கா திடீர்னு சில்லுன்னு காத்த வீசுது நம்ம மேல அப்படின்னுட்டு சுத்தி சுத்தி பார்க்கும்போது அந்த வீட்டில் இருந்த ஏசியை பார்த்தாங்க ரெண்டு பேரும். அக்கா என்னக்கா இது, இந்த வீட்டில் கரண்டே இல்லை, ஆனா ஏசி மட்டும் எப்படி ஆன் ஆச்சு, பயமா இருக்குக்கா. ஹர்ஷினி எதுக்கு பயப்படுற? அக்கா நான் உன் கூட இருக்கேன்ல. அந்த ஏசிக்கு எங்க இருந்தாவது கரண்ட் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு இந்த வீடை பத்தி எதுவும் தெரியாதுல்ல, கரண்ட் கனெக்ஷனை பத்தி தெரியாது. சரி விடு, இந்த வெயில் காலத்துல வயிறார சாப்பிடலனா கூட சில்லுன்னு காத்துலையாவது தூங்குற வாய்ப்பு கிடைச்சதே, அதை பாரு அப்படின்னு வெண்ணிலாவை தங்கச்சிக்கு தைரியம் சொல்லி அன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேரும் அந்த சில்லுன்னு ஏசி காத்துல நல்லா தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு காட்டுக்கு கிளம்பலாம் பூ பறிக்கலான்னு போகும்போது அவங்க ரெண்டு கூடையிலையும் நிறைய பூ இருந்தது. அதை பார்த்துட்டு ஹர்ஷினி வெண்ணிலா கிட்ட, அக்கா எனக்கு தெரியாமே காட்டுக்கு போய் பறிச்சுட்டே வந்துட்டியா எல்லா பூவையும்?
ஆமா ஆமா, உனக்கு தெரியாம நான் காட்டுக்கு போறேன் பாரு. இந்த பூவெல்லாம் எப்படி வந்ததுன்னே எனக்கு தெரியாது ஹர்ஷினி. அக்கா, எனக்கு என்னவோ இந்த வீட்ல ஏதோ மாயசக்தி தான் நமக்கு எல்லா உதவியும் செய்யுதுன்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா வெண்ணிலா, எனக்கு கூட இங்க ஏதோ ஒரு மாயசக்தி தான் நமக்கு உதவி செய்யுதுன்னு நினைக்கிறேன். பூ கூட பறிச்சுட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் இருக்கிற பூ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு விற்கிறதுக்கு போனாங்க. ஆச்சரியம் என்னன்னா, அன்னைக்கு ஒரு பூ கூட வாடவே இல்லை. அதனால எல்லா பூவும் வியாபாரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. அக்கா, உனக்கு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு ஒரு பூ கூட வாடவே இல்லக்கா, எல்லா பூவும் வியாபாரமும் ஆயிடுச்சு. ஆமா ஆமா ஹர்ஷினி, என் பூ கூட வாடவே இல்லை, நான் கூட எல்லாத்தையும் வியாபாரம் பண்ணிட்டேன் அப்படின்னு அந்த ரெண்டு அக்கா தங்கச்சியும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, இது எல்லாமே இந்த வீட்டில் இருக்க ஏதோ ஒரு மாய சக்தியால தான் நடக்குது. இந்த வீடை நம்ம ஜாக்கிரதையா பாத்துக்கணும். ஆமா ஆமா ஹர்ஷினி, நீ சொல்றது உண்மைதான். அப்படின்னா நம்ம இந்த வீட்டை ரொம்ப அழகா மாத்தணும், நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் அவங்களுக்காக அந்த வீட்டில் அந்த மாய ஏசி விதவிதமான சூடான சாப்பாடுகளை தயார் பண்ணி வச்சிருந்தது. அதை பார்த்தோன்ன ஹர்ஷினி, அக்கா பாத்தியாக்கா, நமக்காக விதவிதமான சாப்பாடு எல்லாம் இருக்கு. ஐ அப்பா, எவ்வளோ நாள் ஆச்சு இந்த மாதிரி சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு. அந்த வகை வகையான சாப்பாடு எல்லாத்தையும் அந்த அக்கா தங்கச்சிங்க ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி நல்லா அந்த சில்லுன்னு ஏசி காத்துல ஹாயா படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. இப்படி தினமும் அந்த மாய ஏசி அவங்களுக்காக நிறைய பூக்களை அவங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே கூடையில வச்சிரும். அதை கொண்டு போய் ரெண்டு பேரும் நல்லா வியாபாரம் பண்ணிட்டு வீட்டுக்கு வருவாங்க. இவங்க வந்ததும் இவங்களுக்காக பிடிச்சதை எல்லாத்தையும் சமைச்சும் வச்சிருக்கோம். அந்த சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க அந்த அக்கா தங்கச்சிங்க. வீடை கூட ரொம்ப அலங்கரிச்சு நீட்டா வச்சிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். அக்கா, இங்க இருக்க ஏதோ ஒரு மாய சக்தி தானே நமக்கு எல்லா உதவியும் செய்யுது. நம்ம ஏன் அந்த மாய சக்தி கிட்ட பேசக்கூடாதுக்கா? ஆமா ஹர்ஷினி, எனக்கு கூட ஏன் இந்த யோசனையெல்லாம் தோணலன்னு இப்பதான் தோணுது அப்படின்னு நினைச்சாங்க அக்கா தங்கச்சிங்க. வெண்ணிலா அப்புறம் நடுவுல நின்று அந்த மாயசக்தி கிட்ட பேசினா. மாயசக்தியே, நீ யாரு என்னன்னுலாம் தெரியாது. நாங்க ரொம்ப கஷ்டத்துல இங்க வந்தோம். எங்க வாழ்க்கையே நீ தான் மாத்தின. எங்களுக்காக பூவெல்லாம் பறிச்சு வச்சிடுற, சமையலெல்லாம் செஞ்சு வச்சிடுற. நாங்களும் உன்னால இன்னைக்கு ஒரு நல்ல வாழ்க்கைய வாழறோம். சொந்த பந்தங்களே கைவிட்ட போது நீ தான் எங்களுக்கு உதவி செஞ்சிருக்க. அப்படிப்பட்ட நீ யாருன்னு நாங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். நீ யாரு, எப்படி இருப்ப அப்படின்னு மாயசக்தி கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. அப்போ அந்த செவுத்து மேல இருந்த மாய ஏசி கிட்ட இருந்து இப்படி குரல் ஒண்ணு வந்தது.
என்னோட பேரு சரோஜா. நான் தான் இவ்வளோ நாளா உங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இதுக்கு முன்னாடி நான் தான் இந்த வீட்டில் சந்தோஷமா வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சுவாமிஜி பிக்ஷை கேட்டு என் வீட்டுக்கு வந்திருந்தாரு. அவருக்கு நான் பிக்ஷை போட மறுத்ததுனால அவர் எனக்கு சபிச்சிட்டாரு. உதவின்னு தேடி வந்த அவருக்கு நான் உதவி செய்யாததுனால யாருக்குமே பயன்படாத ஒரு பொருளாயிருப்ப அப்படின்னுட்டு சபிச்சிட்டாரு. அழுதுகிட்டே இந்த சாபத்துலேருந்து வெளியே வர என்னன்னுட்டு நான் கேட்கும் போது, யாராவது கஷ்டப்படுறவங்க இந்த வீட்டுக்கு வரும்போது அவங்களுக்கு நீ சேவை செய்யறது மூலியமா தான் இந்த சாபத்திலிருந்து வெளியே வர முடியும்னு சொல்லிட்டாரு. ரொம்ப வருஷங்கள் கழிச்சு நீங்க தான் இந்த வீட்டுக்கு வந்தீங்க. இது வரைக்கும் யாரும் இந்த பாழடைஞ்ச வீட்டுக்கு வந்ததில்லை அப்படின்னு அந்த மாய ஏசி அந்த அக்கா தங்கச்சிங்க கிட்ட சொல்லுச்சு. அதை கேட்ட ரெண்டு பேரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு நின்னாங்க. நான் தினமும் நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தேன். எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, நீங்களும் என் குடும்பம்னுட்டு நான் உங்களை ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு அந்த ஏசி பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஏசி மாயமாகி ஒரு பெண்ணோட ரூபத்துக்கு மாறுச்சு. அப்ப அந்த பெண், அடடா, நான் என் சாபத்துல இருந்து வெளியே வந்துட்டேன் அப்படின்னா நீங்க நான் செஞ்ச சேவைய ஏத்துக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த பெண் அப்படி ரெண்டு பேர்கிட்டயும் ரொம்ப சந்தோஷமா சொன்னாங்க. உங்களால தான் இன்னைக்கு நான் சாபத்துல இருந்து வெளியே வந்துட்டேன். அதனால நீங்க எப்பயும் என் கூடயே இருக்கணும். உங்களுக்கு நான் ஒரு அக்கா மாதிரி நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க சரோஜா. அன்னிலிருந்து சரோஜா, வெண்ணிலா, ஹர்ஷினி மூணு பேரும் ஒன்னா அந்த வீட்டுல இருந்தாங்க. ஒரு அழகான கிராமத்துல ஒரு சின்ன ஸ்கூல் ஒன்று இருந்தது. அங்க நிறைய வீடுகளும் இருந்தது. அது பயங்கரமான வெயில் காலம். நேரம் வேற ஆகிட்டே இருந்தது. குழந்தைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. அதுல சில ஸ்டூடெண்ட்ஸ் பக்கெட்ல தண்ணியும் சில ஸ்டூடெண்ட்ஸ் பானையில தண்ணியும் எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. பார்வதி டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க கிளாஸ்ல. கொஞ்ச நேரம் கழிச்சு கிளாஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சர் கிட்ட உள்ள நுழைய, Excuse me ma'am, may I come in? என்னம்மா இஷ்டப்படி வரத்துக்கு இது ஸ்கூலா இல்ல உங்க வீடா? சாரி மேம், நான் தண்ணி பிடிக்க போனேன், அதனால தான் லேட் ஆயிடுச்சு. சரி சரி, நீங்க கொண்டு வந்தெல்லாம் வச்சுட்டு இங்க வந்து உட்காருங்க. சரிங்க மேடம் அப்படின்னு டீச்சர் சொன்னதும் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க கொண்டு வந்த தண்ணியை அந்த பானையில ஊத்துனாங்க. தினமும் இப்படி அந்த பானையில தண்ணியை கொண்டு வந்து ஊத்துறதே அவங்களுக்கு பெரிய ஒரு கஷ்டமா இருந்தது. ஒரு நாளைக்கு பாடம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது டீச்சருக்கு தொண்டை கட்டிடுச்சு. டேய் ராகேஷ், கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா உன் பாட்டில இருந்து. ஐயோ.
தண்ணி எடுத்துட்டு வந்த ராகேஷ் எதுவும் பேசாம டீச்சரையே பார்த்துக்கிட்டு இருந்தான். டேய் ராகேஷ், நான் உன்கிட்ட தாண்டா பேசிக்கிட்டு இருக்கேன், பாட்டில கொடுக்காம அப்படியே நின்னுகிட்டு இருக்க.
அது மேடம், எங்க அம்மா பாட்டில யாருக்கும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிருக்காங்க.
ஓ அப்படியா? எனக்கே நீ தண்ணி கொடுக்க மாட்டியா?
அது டீச்சர், எங்க அம்மா சொன்னாங்க, அவங்கவுங்க கொண்டு வர தண்ணி பாட்டில்ல அவங்கவுங்க தான் தண்ணி கொடுக்கணும், யார்கிட்டயும் கொடுக்க கூடாதுன்னுட்டு. இப்படிதான் அம்மா சொல்லி என்கிட்ட அனுப்புனாங்க, யாருக்கும் தர வேண்டான்னு.
ஆ நல்லா இருக்குடா. உங்க அம்மா உன்னை படிக்க அனுப்புறாங்களா, இல்ல யாருக்கும் தண்ணி கொடுக்க கூடாது, ஷேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்குறாங்களா?
அது டீச்சர், எங்க அம்மா சொன்ன மாதிரி நான் யாருக்கும் தண்ணி கொடுக்க மாட்டேன்.
நான் தண்ணி கேட்டாலே நீ கொடுக்க மாட்டியா உன்ன அப்படின்னு டீச்சர் ராகேஷை நல்லா அடிச்சுட்டு அவன்கிட்ட இருந்த பாட்டிலை டீச்சர் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. ராகேஷ் அழுதுகிட்டு இருந்தான். அப்ப டீச்சர் ராகேஷ் கிட்ட, இங்க பாரு ராகேஷ், ஒழுங்கா கொண்டு வர தண்ணி பாட்டில என்கிட்ட கொடுக்கலன்னா நான் உன்னை எக்ஸாம்ல ஃபெயில் ஆக்கிடுவேன், பாத்துக்கோ.
ஓகே ஓகே மேடம்
அப்படின்னு சொன்னாங்க டீச்சர். அன்னைக்கு சாயந்தரம் ராகேஷ் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா ராகேஷோட அம்மா, டேய் என்னடா இப்படி கண்ணெல்லாம் செவந்திருக்கு, கையெல்லாம் செவந்திருக்கு, என்னடா ஆச்சு?
அம்மா, இன்னைக்கு ஸ்கூல்ல
அப்படி ராகேஷ் அன்னைக்கு ஸ்கூல்ல நடந்த எல்லாத்தையும் அம்மா கிட்ட சொன்னான். என்னப்பா ராகேஷ், அது என்ன பழக்கம் உங்க டீச்சருக்கு? எப்ப பார்த்தாலும் உன்கிட்ட இருந்து மத்தவங்க கிட்ட இருந்து தண்ணி பாட்டில வாங்கி குடிக்கிறது என்னடா இதெல்லாம்?
போங்கம்மா, நானே வருத்தப்படுறேன். ஒருவேளை தண்ணி கொடுக்கலனா என்ன எக்ஸாம்ல ஃபெயில் ஆக்கிடுவாங்களாம்.
அவங்கெல்லாம் ஒரு டீச்சர் தானடா, குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறத விட்டுட்டு தண்ணி எடுத்துட்டு வா, இது எடுத்துட்டு வான்னு சொல்றாங்க. இரு, ஸ்கூல்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்றேன் அவங்கள, அப்பதான் சரி வருவாங்க அவங்க.
இல்லம்மா வேண்டாம்மா, அவங்க ஏதாவது சொல்லி சேர்ப்பாங்க, எக்ஸாம்ல ஃபெயில் ஆக்கிடுவேன்னு சொன்னாங்கம்மா வேற. அதுதாம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீ வேற ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ணிடாத.
டேய் இப்படி இருந்தா எப்படிப்பா?
அம்மா, நானே ஏதாவது ஒண்ணு யோசிக்கிறேன், நீ எதுவும் பண்ணிடாதம்மா
அப்படின்னு ராகேஷ் அவங்க அம்மா கிட்ட சொன்னான். அப்புறம் ஸ்கூலுக்கு போய் எதுவும் பேசாம டீச்சர் சொல்றதை எல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தான். அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ரொம்ப டயர்டா இருந்தாங்க. அப்ப மரத்து கீழே அந்த பெஞ்சில் உட்காந்துட்டு இருந்தாங்க. ஹே கோபி, என்னடா சாப்பிட்டுலாம் முடிச்சிட்டியா?
இல்ல இல்ல, நான் எதுவுமே சாப்பிடல காலையில இருந்து தெரியுமா. டீச்சர் அவங்க ஊர்ல தண்ணி வரலையா, என்னதான் கூப்பிட்டு தண்ணி எல்லாம் எடுத்துட்டு வர சொல்லிருக்காங்க. நான் எங்கெங்கேயோ தேடினேன், தண்ணியே கிடைக்கல தெரியுமா.
அப்படியா கோபி?
ஆமா, இப்ப நான் மட்டும் தண்ணி எடுத்துட்டு வரலனா டீச்சர் என்ன கிளாஸ்க்குள்ளே விட மாட்டேன்ட்டாங்க.
ஹே என்னாச்சு கோபி, ரொம்ப டல்லா இருக்க, என்னாச்சு?
என்னன்னு என்ன சொல்ல சொல்ற, இன்னைக்கு தண்ணியே கிடைக்கல தெரியுமா. தண்ணி எடுத்துட்டு வரலன்னா பார்வதி டீச்சர் கிளாஸ்க்குள்ளே வரக்கூடாதுன்னுட்டாங்க.
ச்சே, நாளுக்கு நாள் இந்த பார்வதி டீச்சரோட தொல்லை தாங்க முடியலல்ல. ஆமா பானு, நம்ம ஏதாவது பண்ணி டீச்சருக்கு புத்தி வர மாதிரி பண்ணணும்.
நம்மளா? நம்ம என்ன பண்ண முடியும் சந்திரிகா? ஏதாவது நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கோ, மார்க்கில் அவங்க கை வச்சிருவாங்க, தெரியும்ல?
ஆமா சந்திரிகா, நம்ம என்ன பண்றதுனே தெரியாம முழிக்கிறோம்ல. நீங்க நினைக்கிற அளவுக்கு கஷ்டம் இல்லை. நம்ம எல்லாரும் நினைச்சோன்னா இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம்.
ஐயோ, இதெல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா அவ்வளவுதான், பார்வதி டீச்சர் நம்மள ஒண்ணு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. முதல்ல கிளாஸ்க்கு போலாம் வாங்க
அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி எங்க டீச்சர் இன்னும் திட்டிட்டு போறாங்களோன்னு பயந்துகிட்டே கிளாஸ்க்கு போனாங்க. நடக்கிற எல்லாத்தையும் பார்த்தா மற்ற டீச்சர்ஸ் இப்படி பேசிக்கிட்டாங்க.
பாத்தீங்களா சிவா சார், பார்வதி மேடம் என்ன மாதிரி வேலை பார்க்குறாங்கன்னு?
ஆமா மேடம், குழந்தைங்க கிட்ட இப்படியா நடந்துப்பாங்க அவங்க?
ஆமா ஆமா, நம்ம ஏதாவது சொல்லிட்டா மட்டும் அப்புறம் அவங்க நம்ம கிட்ட சண்டைக்கு வந்துருவாங்க சார்.
பாவம் மேடம், குழந்தைங்க எல்லாம் அவங்களால அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா சார், அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 18 லிட்டர் தண்ணி தேவைப்படும். என்ன பண்ண போறாங்களோ ஏதோ.
என்னது 18 லிட்டரா? மேடம், இப்ப இருக்க நிலைமைக்கு அந்த 18 லிட்டர் 3 குடும்பத்துக்கே சரியாயிடும் தெரியுமா?
ஆமா சார், இவங்க பண்ற எதுவுமே அடுத்தவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது.
நம்ம மட்டும் என்ன மேடம் பண்ண முடியும்? சரி வாங்க கிளாஸ்க்குள்ள போலாம்
அப்படின்னு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் பார்வதி டீச்சர் பற்றி தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க அதை பற்றி எல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. ஸ்டூடெண்ட்ஸ் கூட டீச்சர் இப்படி பண்ணுறாங்களே அப்படி பண்ணுறாங்களேன்னுட்டு புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் கிளாஸ்க்குள்ளே ஸ்டூடெண்ட்ஸ் போகும்போது டீச்சர் அவங்க கிட்ட,
என்ன இன்னைக்கு யாருமே தண்ணி கொண்டு வரல கிளாஸ் ரூம்குள்ள? கிளாஸ் ரூம்குள்ள உங்களை விட மாட்டேன்.
நாங்கள் எதுக்கு மேடம் தினமும் உங்களுக்கு தண்ணி கொண்டு வரணும்? எங்கள் வீட்லேயே தண்ணி இல்லை.
என்ன வாய் ரொம்ப நீளமா இருக்கு? உங்களுக்கு இருக்குதோ இல்லையோ, தினமும் எனக்கு தண்ணி எடுத்துட்டு வந்தே ஆகணும்.
மேடம் அது இல்லை மேடம்.
நீ எதுக்கு அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க?
ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ சொல்லியோ டீச்சர் அவங்கள கண்ணா பின்னான்னு திட்டினாங்க. ஒழுங்கு மரியாதையா தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்கலன்னா மார்க்கை கம்மி பண்ணிடுவேன், ஃபெயில் ஆக்கிடுவேன்னு இன்னும் பயமுறுத்தினாங்க. அன்னைக்கு ஒரு நாளைக்கு கோபி வீட்டிலேருந்து தண்ணி எடுத்துகிட்டே வரல. அப்போ டீச்சர்,
என்ன இன்னைக்கு நீ தண்ணி எடுத்துட்டு வரல, என்ன நினைச்சிட்டு இருக்க?
மேம், எங்க வீடு பக்கத்துல எங்க வீட்டுல கொஞ்சம் கூட தண்ணி இல்ல மேடம்.
உங்க வீட்டுல இல்லைன்னா என்ன, அங்க கிணறு இருக்கும், பக்கத்துல ஏதாவது ஆறு இருக்கும், அங்க இருந்தாவது தண்ணி எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல.
எனக்கு உடம்பு சரியில்லை டீச்சர், அதனாலதான் போக முடியல.
நீ சொல்ற எந்த பதிலும் எனக்கு தேவையில்ல. தண்ணி எடுத்துட்டு வானா எடுத்துட்டு வரணும். உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன், முதல்ல போய் கிரவுண்ட்ல கொஞ்சம் சுத்திட்டு வா போ.
ஐயோ மேம், கோபி ரொம்ப பாவம். ஏற்கனவே அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு வேற சொன்னானே. வெளியே பயங்கரமா வெயில் இருக்கு. இந்த சமயத்துல அங்க போனா அவனுக்கு ஏதாவது ஆக போகுது மேம்.
ஏய் சந்திரிகா, சும்மாருடி. யாரு யார் அது சொன்னது? ஆஹா, அப்ப கோபிக்கு பதிலா நீ போய் வெயில்ல நிக்கிறியாமா? ஒவ்வொருத்தரா பேச ஆரம்பிச்சிங்கன்னா எல்லாருக்கும் பனிஷ்மெண்ட் தான் அப்படின்னு டீச்சரை எதிர்த்து பேசுறவங்க எல்லாரையும் டீச்சர் பயங்கரமா திட்டினாங்க. கோபி டீச்சரோட பனிஷ்மெண்ட்டை எதிர்த்து வெளியே போனான். பாவம் வெயில முட்டி போட்டு நின்றுக்கிட்டு இருந்தான். இப்படி ஒவ்வொருத்தருக்கா தினமும் ஏதாவது ஒரு வேலையை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க பார்வதி டீச்சர். அப்படி ஒரு நாளைக்கு கீர்த்தி தண்ணி எடுத்துட்டு வரும்போது திடீர்னு கால் தடுக்கி கீழே விழுந்துட்டா. தண்ணி எல்லாம் கொட்டிடுச்சு. ஐயோ, தண்ணி எல்லாம் கொட்டிடுச்சு, என்னாலே முடியல, யாராவது எழுப்பி விடுங்க. ஐயோ கீர்த்தி, என்ன இப்படி விழுந்திருக்கா? முதல்ல எந்திரி. நான் எந்திரிக்கிறது இருக்கட்டும், முதல்ல பானையை எடுத்து தண்ணி கீழே கொட்டுது பாரு. ஏ கீர்த்தி, நீ கீழே விழுந்து தலையில அடிபட்டு ரத்தம் வருது, இப்ப போய் தண்ணின்னு சொல்லிட்டு இருக்க, அமைதியாரு அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்வதி டீச்சர் அங்க வந்தாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? தண்ணி எடுத்துட்டு வர சொன்னா பேசிக்கிட்டு இருக்கீங்க இங்க. மேம், கீர்த்தி தண்ணி எடுத்துட்டு வரும்போது கீழே விழுந்துட்டா பாருங்க, அவ தலையில ரத்தம். ஐயோ, இப்படி தண்ணி எல்லாம் கீழே கொட்டிட்டு கீர்த்தி, எனக்கு தெரியாது, முதல்ல போய் தண்ணி பிடிச்சிட்டு வா போ. மேம், அவளுக்கு அடிபட்டு இருக்கு, அவளால எப்படி எடுத்துட்டு வர முடியும்? அப்படியா? அப்ப அவளுக்கு பதில நீ போய் தண்ணி எடுத்துட்டு வா, முதல்ல என்னோட தேவையை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு டீச்சர் சொன்னதுனால ஸ்டூடெண்ட்ஸும் வேற வழி இல்லாம அவங்க கிட்ட அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. தினமும் அவங்களுக்கு தண்ணி இல்லைன்னா கூட பிடிச்சிட்டு வந்து கொடுத்தாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ஸ்கூல்ல ஆனுவல் டே வந்தது. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஆனுவல் டே பத்தி இப்படி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஹே, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. என்ன ஐடியா? பார்வதி டீச்சரை மாத்துறதுக்காக என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு.
ஓ அப்படியா கீர்த்தி, அப்படி என்ன பிளான் அது?
இன்னும் நம்மளோட ஸ்கூல் ஆனுவல் டே ப்ரோக்ராம் கிட்ட வந்துக்கிட்டே இருக்குல்ல, அதில் தண்ணி பற்றி நம்ம பேச ஆரம்பிக்கலாம். டீச்சர் கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. இந்த ஐடியா பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க? அந்த ஐடியாவை கேட்டு மற்ற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கூட ரொம்ப நல்ல ஐடியான்னுட்டு சொன்னாங்க. ஸோ எல்லாருக்கும் ஓகேனா அப்போ எக்ஸிக்யூட் பண்ணலாம். அப்படி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு தண்ணிக்கான ட்ராமாவை பண்ணாங்க. அதில் சந்திரிகா பார்வதி டீச்சர் மாதிரி நடித்து அவங்க என்னெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸை செய்ய சொல்லுவாங்களோ அதெல்லாம் செய்ய சொன்னா. இது எல்லாத்தையும் பிரின்சிபல் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட போய்,
ரொம்ப ரொம்ப அழகா தண்ணியோட பிரச்சனைகளை பத்தி, தண்ணியோட தேவைகளை பத்தி எடுத்து சொல்லிருக்கீங்க. ஆனா இந்த அடிமைத்தனம் தான் எனக்கு புரியல. ஆனா ரொம்ப நல்லா இருந்தது.
பிரின்சிபல் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து அப்படி பேசவும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அதை கேட்டதுக்கப்புறம் பார்வதி டீச்சரை பார்த்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி பார்வதி டீச்சரை பார்க்கறத பார்த்து பிரின்சிபலுக்கு எல்லாமே புரிஞ்சுது. அந்த ட்ராமால டீச்சராக நடிச்சு காமிச்சது பார்வதி டீச்சரை பற்றி தான்றதை புரிஞ்சுக்கிட்டாரு பிரின்சிபல். உடனே,
பார்வதி டீச்சர், உண்மையை சொல்லுங்க, ஸ்டூடெண்ட்ஸ நீங்க அடிச்சு கொடுமைப்படுத்தி தண்ணி எடுத்துட்டு வர சொன்னீங்களா?
சார், அப்போ எனக்கு தலைவலி இருந்தது, மைக்ரேனும் இருந்தது, அதனால தான் சார் தண்ணி எடுத்துட்டு வர சொன்னேன். அவ்வளோதான் சார்.
இங்க பாருங்க மேடம், கேக்குறது வேற, ஆனா கொடுமைப்படுத்தி அவங்கள டார்ச்சர் பண்ணி கேக்குறது வேற. அவங்கள கட்டாயப்படுத்தி எடுத்துட்டு வர சொல்லிருக்கீங்களா?
பார்வதி டீச்சர் இதெல்லாம் கேட்டோன்னே கொஞ்சம் ஆடி போயிட்டு அப்படியே ரொம்ப கில்ட்டியாக பார்த்தாங்க.
பார்வதி மேடம், இதுதான் உங்களுக்கு கடைசி சான்ஸ். அடுத்த தடவை இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தா உங்களை நான் ஸ்கூல்ல இருந்தே அனுப்பிடுவேன், பாத்துக்கோங்க.
பிரின்சிபலுக்கு சாரி சொல்லிட்டு அன்னைக்கு சாயந்தரம் டீச்சர் கிளாஸ் ரூம்க்கு வந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ், என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க, நான் இவ்வளோ நாள் உங்களை இவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்கேன்றதை புரியாமல் போயிடுச்சு அப்படின்னு டீச்சர் சாரி சொன்னதும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்தாங்க. டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சாக்லேட்டும் வாட்டர் பாட்டிலும் கொடுத்தாங்க. ராகேஷ் அப்போ,
சாரி மேடம், ஸ்டேஜ்ல உங்களுக்கு கஷ்டம் கொடுக்குற மாதிரி ஏதாவது பண்ணிருந்தோம்னா சாரி.
இல்லை இல்லை, நீங்கள் சொன்ன எல்லாமே கரெக்டாக தான் இருந்தது. நானும் என்னோட மனசை மாற்றிக்கிறேன். இனிமேல் நானே எனக்கு தண்ணி கொண்டு வந்துக்கிறேன், புரிஞ்சுதா அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லார்கிட்டேயும் டீச்சர் சொன்னாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் டீச்சர் மாறினதை நினச்சி சந்தோஷப்பட்டாங்க. அன்னிலேருந்து பார்வதி டீச்சர் அவங்களே தண்ணி கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் டீச்சரும் ஸ்டூடெண்ட்ஸும் சந்தோஷமாக இருந்தாங்க. குரு மாறினா ஸ்டூடெண்ட்ஸும் மாறுவாங்க. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸும் விட்டு கொடுத்து மாறினா குருவும் அதை தெரிஞ்சுக்கிட்டு மாறுவாங்க.